கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 16ஆவது அதிகாரம் 8வது வசனம். கர்த்தரை நான் எப்பொழுதும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி பாருங்க எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அப்போ கர்த்தரை எப்பொழுதும் என் முன்னால் வச்சிருக்கேன், என்னை யாரும் அசைக்க முடியாது. அது வார்த்தை உண்மை. கர்த்தரை எப்பொழுதும் ஆபிரகாம் வைத்ததால் அபிமெலேக்கால அவனை அசைக்க முடியல. யோசேப்பு கர்த்தரை எப்பொழுதும் முன்ன வைத்ததால் அவனை யாரால அசைக்க முடியல. தானியேல் எப்பொழுதும் கர்த்தரை துதித்துக் கொண்டிருந்ததால் அவனை அசைக்க முடியல. தாவீது எப்போதும் கர்த்தரோடு இருந்ததால் அவனை அசைக்க முடியல. அப்ப உங்களை எப்படி அசைக்க முடியும்? நீங்க எல்லாம் கர்த்தரை தேடுற பிள்ளைகள். உங்க ஒருத்தராலையும், நீங்க மட்டும் இல்ல, உங்க சந்ததி, உங்க பிள்ளைகளை கூட அசைக்க முடியாது. ஏன்னா பாருங்க, இது எனக்கு பிடித்த ஒரு பகுதி தானியேல் 4வது அதிகாரத்துல இருக்கு. நேபுகாத்நேச்சார் பெருமையினால் அவன் ஆண்டவர் அவனை தண்டித்த போது 7 வருஷம் வைக்கோல் தின்றான், மாட்டம் போல புல்ல மேய்கிறான். ஆனா கர்த்தரை தேட ஆரம்பிச்ச பிறகு அவர் சொல்றான், என் புத்தி, நான் என் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்தேன். தானியேல் 4:34 என் புத்தி எனக்கு திரும்ப வந்தது. அப்ப நமக்கு எந்த காரியம் வேணுமோ வானத்தை நோக்கி பார்த்தா போதுங்க, பரத்தை நோக்கி பார்த்தா போதும், நமக்கு பரத்திலிருந்து உதவி உங்களை தேடி வரும். அவனுக்கு புத்தி வந்தப்போ அவருடைய ராஜ்யபாரம் மீட்டு கொடுக்கப்பட்டது. யோசபாத் கர்த்தரை தேடினால் மகா பெரிய ஜெயத்தை பெற்றான். உங்களுக்கு அப்படி ஜெயம் இருக்கு. நீங்க கர்த்தரை தேடுறதுனால, உங்க வலது பார்சத்துல கர்த்தரை வச்சிருக்கிறதுனால அவர் யாரும் அசைக்க முடியாது. சகரியா தூபம் காட்டுகிற வேளையில் வலது பாரிசத்தில் வந்து நின்று சொன்ன வார்த்தை என்ன? சகரியாவே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அப்போ புத்திர பாக்கியத்துக்காக கேட்கிறவங்க தேவனுடைய ஆலயத்திலிருந்து அழுதது சத்தத்தை கேட்டார். இன்னைக்கு சொல்றேன், நீ தேவனை தேடுகிறதுனால், முன்னால வச்சதுனால உங்களுக்கு எல்லா காரியங்களும், அது எந்த காரியமா இருந்தாலும், பிள்ளைகளுடைய காரியமா இருந்தாலும் சரி, புருஷன் குடிகாரனா இருப்பான், மாற்றப்படும். நம்பிக்கையா இருங்க. ஹாஸ்பிட்டல் மாற்றப்படும். ஹாஸ்பிட்டல்ல மாற்ற மாட்டாரு, நம்மள ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப மாட்டார். கடனை தூக்கி தூர போட்டுருவார். இப்படி ஒரு அருமையான இந்த தலையணை அருவியில பாத்தீங்கன்னா சத்த நீரோடையும் இருக்கு, அழகா இருக்கு. இந்த சூழல்ல இருந்து கர்த்தர் உங்களுக்கு இந்த வசனத்தை சொல்றார். இப்படி ஒரு சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வீட்டில் இன்று தங்கும், மகிழ்ச்சி மன மகிழ்ச்சி உண்டாகும். எங்கள் நல்ல தகப்பனே, திருமணங்கள் நடக்கும் ஆண்டவர், ரொம்ப நாளா திருமணத்துக்காக ஜெபம் பண்றாங்க, புத்திர பாக்கியம் உண்டாகும், அவங்களுடைய பிரச்சனை மாறும். ஆண்டவரே, ஆலயத்துல ஒரு பெரிய வளர்ச்சிக்காக போராடுற ஜனங்கள் போதகர்கள் இருக்கிறாங்க, கட்டி கொண்டு இருக்கிறாங்க. எல்லாம் கர்த்தர் சக்சஸா முடித்து பெரிய அறுவடை கட்டளை நல்ல பிதாவே, ஆமென்.